திருப்பரப்பு அருவியின் மேல் பகுதி காட்சி. மழை அதிகமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு அருவியில் குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறுகால் திறந்து விடப்பட்டுள்ளது. ஆகையால் நீர் வரத்து அதிகமாக உள்ளது. மழையும் பொழிந்து வருகிறது. சுற்றுலா பயணிகளுக்கு தடையாகியதால் இங்கே ஆட்களை காண முடியவில்லை. இங்கே ஒரு அழகிய சிவாலயம் உள்ளது. அதனுடைய அழகிய காட்சி. இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார். பக்தர்கள் வருகை இன்றைக்கு குறைவாக உள்ளது மழை ஆகையால். பார்ப்போம் சிவாலயத்தின் உள்பகுதியை. சிவாலயத்தின் உள்பகுதி பார்க்கவே மிகவும் அழகாக உள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இவ்வளவு அழகாய் கோயில்களை அமைத்திருக்கிறார்கள். இன்றைய தொழில்நுட்பத்தில் கூட இதை மாதிரி கோயில்களை அமைப்பது அரிதாக உள்ளது. இங்கே ஒரு சாமி இருக்கிறார், அவரை பார்ப்போம். அழகிய மணி ஒன்று உள்ளது. அதன் அருகே ஒரு சாமி இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த திருப்பரப்பு பகுதியுடைய விசேஷமான செய்திகள் இருந்தால் சொல்லுங்க.
திருப்பரப்பு என்ன இந்த மாதம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீசனே போச்சு.
சீசம் ஆ
பாதி பாதி சீசனில் ஸ்கூலு திறந்து அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு கூப்பிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆ
தண்ணி இல்லை ஐயா, கொஞ்சம் கம்மியாக தான் வருது அப்படின்னு அவங்க இது பண்ணா, சரி அப்போ கொஞ்சம் தண்ணி வந்த பிறகு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அப்புறமா கூப்பிட்டு கேட்டாங்க, சார் இப்போ எப்படி த அருவியில் நல்லா தண்ணி வருதா குளிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
அப்போ ஓரளவு தண்ணி வருது சார் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி வந்தால் அப்படி பார்த்தா அப்படி திடீர்னு அஞ்சாறு மழை வந்துது, இங்கே அப்போ குளிக்க தடையும் விட்டுட்டாங்க.
மழை, புயல் மழை தடை போட்டாச்சு.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இங்கே நமக்கு வந்து அங்கே கடற்கரையில் ஏற்பட்ட ஒரு விபத்து, மாத்திரை தொட்டி பாலத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்து, நம்ம அந்த அருவி இந்த இதில் இருக்க காளிகேசம் பகுதியில் ஏற்பட்ட விபத்து, குற்றாலத்தில் ஏற்பட்ட விபத்து, இந்த விபத்துகள் எல்லாம் மையமாக வச்சு நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொன்னால் பாதுகாப்பாக இருக்கணும்.
ஆ ஆமாம். ஆ ஆ பாதுகாப்பாக இருக்கணும்.
இப்போ கூட இப்போ நேற்றுல இருந்து கூட நம்ம ஆமாம் இல்லை ஆமாம் அதுதான் சொல்கிறேன், நேற்றுல இருந்து தான் ஐயா அதை அப்படி பண்ணாங்க, அப்படி தான் பண்ணணும்.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு காவல்துறை வந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம் நல்ல பாதுகாப்பு கொடுக்காங்க. ஆ அது பண்ணதான் ஆகணும்.
ஏன்னா உள்ளூரில் நமக்கு வந்து பேயை கண்டு தான் பயம், ஆற்றை கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை.
ஆமாம்
நமக்கு ஆற்றை கண்டு நமக்கு தெரியும், இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல குளிக்க கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வெளியூரில் போனால் நம்ம பேயை கண்டு பயப்பட வேண்டாம், ஆற்றை கண்டு தான் பயப்படணும்.
ஆமாம் ஆமாம் என்னன்னா ஒன்றுமே தெரியாது.
அங்கே ஆற்றுல வந்து எங்கே ஆழம் இருக்குது ஒன்றுமே நமக்கு தெரியாது.
ஆமாம்
அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, சின்ன வயசுல அந்த ஷவர்ல எல்லாம் குளிக்கிறதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
ஆமாம்
பிள்ளைகள் இந்த குளத்துலையோ கிணத்துல கொஞ்சம் நேரமாவது கொஞ்சம் கொஞ்சம் கூட்டுட்டு போய் குளிப்பாட்டை வச்சு கொஞ்சம் நீச்சல் கற்றுக் கொடுங்க.
ஆமாம் ஆமாம் நீச்சல் பயிற்சி கண்டிப்பாக முக்கியம்.
ரொம்ப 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 ஆமாம், ரொம்ப முக்கியமாக அது வந்து ரொம்ப இதாக இதான விஷயம்.
அதுதான் உயிர் பாதுகாப்பு. ஆ
ஏன்னா இந்த நமக்கு இந்த காலத்துல எல்லாம் வந்து அந்த இதே மறந்து போச்சு.
மறந்து போச்சு.
வீட்டிலேயும் சரி ஷவரில் குளிப்பாட்டிக்கிட்டு அங்கே பிள்ளைகளை ஒரு ஒம்பது மணிக்கு படபடன்னு எட்டு ஒம்பது மணி எட்டு மணி ஒரு டியூஷன், அதுக்கப்புறம் மாதிரி சடப்பட சடப்படன்னு குளிப்பாட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம பிள்ளைகளை வந்து அருகில் உள்ள அந்த நீர்நிலையில் கொஞ்சம் அழைச்சிட்டு போய் பாதுகாப்பாக அவங்கள நீச்சல் பழக வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், அதுதான் முக்கியம், உயிர் பாதுகாப்பு.
ரொம்ப அது அது உயிர் உயிர் பாதுகாப்பு மட்டும் இல்லை, அது ஒரு சிறந்த எக்ஸசைஸ்.
ஆ உடல் பயிற்சியும் உடல் பயிற்சி.
ஒரு முதுகு தண்டோட நமக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் நமக்கு பேக் பெயின் வந்துருச்சுன்னு சொன்னால் அவர் டாக்டர்னு சொல்றாரு, மல்லாந்து படுத்துக்கிட்டு அப்படியே நமக்கு வந்து நீச்சல் அடிக்க சொல்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதுதான் முக்கியம்.
அப்போ அதுதான் ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம்.
ஆமாம்
நம்ம அதனால வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து நீச்சல் பழக வைக்கணும்.
ஆமாம்
இந்த மாதிரி சுற்றுலா வரும்போது, ஆற்று பகுதியில் வரும்போது நம்ம குழந்தைங்களும் சரி நம்மளும் சரி, நமக்கு தெரியலையா நமக்கு தெரியலையா ஏன் தெரியாத இடத்துல கால் வைக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஆமாம். தெரியாத இடத்துல கால் வைக்கக்கூடாது, கால் வைக்கக்கூடாது தண்ணியில். ஆமாம், ரசிச்சுட்டு போக வேண்டியது தூரம் இருந்து.
ஆமாம், தெரியாத விஷயத்துல நம்ம காதையும் நுழைக்கக்கூடாது.
ஆமாம்
இல்லை தெரியாத விஷயம் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இந்த மாதிரிப்பட்ட இடத்துல வரும்போது பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ அதுதான் என்னுடைய மெயின் கருத்தாக இருக்கு.
ஆ கருத்து என்னன்னா, இன்னைக்கும் அந்த காவல்துறை வந்து மழையும் பொருட்படுத்தாம அவங்கள போட்டு கரையாருங்க கரையாருங்கன்னு சொன்னா கூட அவங்களுக்கு அவங்க மேல கோபம், காவல்துறை மேல.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்க நன்மை சொல்லியது, உயிருக்கு மேல அக்கறையோட நீங்க கரையாருங்கன்னா கூட அவங்க மதிக்கல, அவங்களுக்கு தெரியாது, ஜா ஜாலி அடிக்க வராது.
ஆமாம். ஏன்னா அவங்க என்ன அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க.
ஆமா
சரி, அவங்களுக்கு குளிக்க ஒரு வசதி உண்டான்னு பார்த்தா அது நமக்கு இப்போ இப்போதைய கண்டிஷன்ல சொல்ல முடியாது.
ஆமா, அந்த கண்டிஷன்ல ஒன்றும் பண்ண முடியாது.
எப்போ தண்ணி மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, டேம்ல மறுகாலு.
ஸோ மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாருமே வந்து அதை வந்து இதை சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து நீர்நிலைகளில் வந்து பாதுகாப்பு அந்த டைமில் நம்ம இது பண்ணணும் இல்லையா, ஒத்துழைக்கணும் இல்லை.
ஆமா ஆமா ஆமா, ஒத்துழைக்கணும். ஆமா
அதுக்கு போய் சரி நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நாங்கள் குளிச்சுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண, ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது.
ஆ ஆமா ஆமா ஆமா
இப்போ நமக்கு நம்ம மாவட்டத்தில் பல நிகழ்வுகள் அப்படி நடந்திருக்கு
ஆமா, ரொம்ப கஷ்டமான சோகமான சம்பவங்கள் நடந்தது.
நடந்திருக்குது சோகமான நம்புங்கள்.
ஆமா ஆமா
அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அன்னைக்கு சொன்னாங்க, முன்னாடியே சொல்லியிருக்காங்க, அலை வந்து அதிகமாக வீச வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா. ஆ, சீற்றம் அதிகம் அன்னைக்கு. ஆமா
இந்த அப்போ அதை கேட்டாங்களோ கவனிக்கலையோ, ஆனால் என்ன பண்ணிட்டாங்க பாவம், இன்னைக்கு எவ்வளோ வேதனை இருக்கு.
ஆமா, கவனிக்கல. ஆமா, இந்த குடும்பம் அஞ்சு குடும்பம் என்ன எவ்வளோ வேதனையில இருக்கும்.
அதான் நான் ஒரு இது ஒன்று, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நீச்சல் பழகி கொடுக்கணும்.
ஆமா
நம்ம வெளியூர் போயிட்டோம்னு சொன்னால் நீர் அந்த இடத்துல ஆழம் இருக்கா இல்லையோ, குளிக்கிறதுக்கான படிக்கட்டுகள், குளிக்கிறதான வசதி உள்ள இடங்களில் மட்டும் குளிச்சு பழகுங்க.
இல்லையா, காலையை வைக்கக்கூடாது. ஆமா
ஆழமான பகுதிகளிலையும் அறிமுகம் இல்லாத பகுதிகளிலும் போவதை நிறுத்துங்க.
ஆமா
நாலு பேர் அங்கே குளிக்கிறாங்கன்னா அவன் லோக்கலாக இருப்பான், அவன் உள்ளூர்காரங்க இருப்பான், அவனு அவங்களும் குளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை இறங்கிட்டோம்னா அவன் குளிச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமா, அவங்களுக்கு தெரியும். ஆமா தெரியும் அவங்களுக்கு. நம்ம சாடக்கூடாது. ஆமா,
நம்ம கொஞ்சம் கூட கீழே கீழே போயிட்டே இருப்போம்.
போயிட்டே இருப்போம், நமக்கு தெரியாது.
கீழே கீழே போனால் அதுக்கப்புறம் நம்ம கீழே தான்
ஆமா ஆமா, சுழி இருக்கும், என்னெல்லாமோ இருக்கும்.
நடக்கும். திருப்பரப்பில் அருவி கீழ்ப்பகுதியிலலாம் அடிக்கடி விபத்து நடந்து இப்போ அங்கே விபத்து நடக்குது இல்லை.
ஆமா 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 ஆமா
ஒரு காலத்தில் அருவிக்கு கீழ்ப்பகுதி வந்து ஆபத்தான பகுதி.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அந்த டைமில் வந்து போர்டை போட்டோம், சாவு எண்ணிக்கை ஐந்து, அடுத்தது நீங்கள் ஆகாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போர்டை போட்டோம்.
ஆ ஓ, அப்படி போடுவீங்க. ஆ
அப்படி போட போட்ட போது அந்த இடத்துல விபத்து ரொம்ப குறைச்சி இந்த மண்டபத்துக்கு கீழ்ப்பகுதியில்.
குறைஞ்சி போச்சு. ஆ ஆமாம், அது
இப்போ மண்டபத்துக்கு கீழ்ப்பகுதியில் செக்யூரிட்டி எல்லாம் போட்டாங்க, இப்போ ஆளெல்லாம் போடுறதில்ல.
ஆமாம்
அதனால் அதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு, காவல்துறையினருக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் மதிப்பளித்தாக வேண்டும். அந்த கொடுக்கறது வந்து அவங்களுக்காக அல்ல, நமக்காக தான், நமக்காக தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் வேண்டி. ஆமாம், சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.
அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆமாம் ஆமாம்,
கருத்து சிறப்பாக இருந்தது. இதை பொதுமக்களும் பின்பற்றி நடந்தால் எல்லோருக்கும் நல்லது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
மகிழ்ச்சி. ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி ஐயா.